பணம். இந்த ஒரு வார்த்தை மனிதன் வாழ்க்கையையே தீர்மானிக்குது. உணவு, உடை, உறைவிடம் இவை மூன்றும் வாழ்க்கைக்கு அடிப்படைன்னு நாம சொல்றோம். ஆனா இந்த மூன்றையும் வாங்குறதுக்கு தேவையான ஒரே ஒரு விஷயம்தான் பணம். பணம் எல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சில பேர் பெருமையா பேசுவாங்க. ஆனா வாழ்க்கையில ஒரு தருணம் வரும். கையில ஒரு ரூபாய் கூட இல்லாம, உதவி கேட்க யாரும் இல்லாம, தேவைப்பட்ட இடத்துல நின்னு தவிச்சு போன தருணம். அப்போதான் அந்த வார்த்தையின் உண்மை அர்த்தம் புரியும். பணம் கெட்டது இல்ல. பணத்தை புரிஞ்சுக்காத வாழ்க்கைதான் கஷ்டமானது. இப்படிப்பட்ட பணத்தை எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி பாதுகாக்கிறது, எப்படி பெருக்கிறது, இதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கும் ஒரு கதைதான் இப்ப நீங்க கேட்கப் போறது. ஒரு பெரிய மலை. அந்த மலையின் உச்சியில புகழ்பெற்ற ஒரு புனித தலம். தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் வர்ற இடம். அந்த மலையின் அடிவாரத்துல அந்த கோயிலை நம்பி இயங்குற ஒரு சிறிய பூக்கடை. ஆரம்பத்துல அது பெரிய கடை இல்ல, விளம்பரம் இல்ல, பின்னணி இல்ல, ஒரே ஒரு விஷயம் மட்டும் இருந்தது, கடின உழைப்பு. அந்தக் கடையை நடத்தி வந்தவர் ஒரு சாதாரண மனிதன். காலையில முதல் பூஜையிலிருந்து இரவு கடை மூடுற வரைக்கும் ஒரே இடத்துல நின்னு வேலை பார்த்தவர். பூ கட்டுவது, வாடிக்கையாளர் பேசுவது, கணக்கு எழுதுவது எல்லாமே அவரே. நாட்கள் மாதங்களா மாறிச்சு. மாதங்கள் வருடங்களா மாறிச்சு. அந்த பூக்கடை மெதுவா அந்த ஊர்ல ஒரு பெயரா மாறிச்சு. லாபம் அதிகமாச்சு. மாதம் லட்சக்கணக்கில் வருமானம் வர ஆரம்பிச்சது. ஆனா காலம் யாருக்காகவும் நிக்காது. வயசு எழுபதை கடந்ததும் உடம்பு ஒத்துழைக்கல. காலையில எழுந்து கடைக்கு போகவே கஷ்டம். அப்போ அவர் ஒரு முடிவு எடுத்தார். இனி இதை நான் தனியா நடத்த முடியாது. இது என் உழைப்பின் பலன். இது என் பிள்ளைகளுக்கே போகணும். ஒரு நாள் தன் மகனையும் மகளையும் கூப்பிட்டார். இனி இந்த கடை உங்களுடையது. முழு பொறுப்பும் உங்களுக்கே ன்னு சொல்லி கடையின் சாவியையும் கணக்கு புத்தகத்தையும் ஒப்படைத்தார். மகனும் மகளும் ரொம்ப கான்ஃபிடென்ட். இதெல்லாம் என்ன பெரிய விஷயம்? பூக்கடைதானே. அப்பா இல்லாமலே நாம நடத்திடலாம் ன்னு நினைச்சாங்க. ஆரம்பத்துல எல்லாம் சரியாதான் போச்சு. கடை திறந்தாங்க, பூ வாங்கினாங்க, விற்றாங்க. ஆனா நாட்கள் போக போக ஒரு விஷயம் அவர்களுக்கு புரிய ஆரம்பிச்சது. லாபம் வரல. முன்பு அப்பாவுக்கு மாதம் லட்சங்கள் வந்த கடை இப்போ ஆயிரங்கள்ல தான் நிக்குது. உழைப்பு குறையல.
வேலை நேரம் குறையல. ஆனா பலன் மட்டும் வரல. செலவுகளை குறைக்க முயற்சி பண்ணாங்க, சிக்கனமா இருந்தாங்க, ஆனாலும் நிலைமை மாறல. ஒரு கட்டத்துல பயம் வந்தது. இப்படியே போனா முதலே போயிடுமோ? நம்ம கையில இருந்த எல்லாமே கரைந்து போயிடுமோ ன்னு. அப்போதான் அவர்கள் முடிவு எடுத்தாங்க, அப்பாவை போய் சந்திச்சு ஆலோசனை கேட்கலாம். வரவு செலவு கணக்கு புத்தகத்தை எடுத்துக்கிட்டு அப்பாவை சந்திச்சாங்க. அவர் அமைதியா அந்த புத்தகத்தை வாங்கி ஒரு பக்கத்திலிருந்து இன்னொரு பக்கம் வரைக்கும் திருப்பி பார்த்தார். ஒரு வார்த்தையும் பேசல. அப்போதான் கேள்விகள் ஆரம்பிச்சது. நான் கடையை எந்த நேரத்துல திறந்து மூடினேனோ அதே நேரத்துல நீங்களும் செய்றீங்களா? ஆமாம்பா, எந்த மாற்றமும் செய்யல. பக்கத்து தெருவில இருக்கிற திருமண மண்டபங்களோட மேலாளர்கள் யாரையாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? இல்லப்பா, நாங்க முழு நேரமும் கடையில தான் இருக்கோம். வேலைக்காரர்கள் எண்ணிக்கை? அதேதான். செலவுகள்? அதேதான். அந்த நொடில அப்பாவுக்கு எல்லாம் புரிஞ்சுது. லேசா சிரிச்சார். ஆனா அது சந்தோஷ சிரிப்பு இல்ல, அனுபவம் கற்றுக் கொடுத்த சிரிப்பு. என் பிள்ளைகளே, உங்களுக்கு லாபம் வராததுக்கு காரணம் நீங்க இப்போ செய்றதுதான் நார். அவர்களுக்கு புரியல. விளக்கம் கேட்டாங்க. அப்போதான் அவர் வாழ்க்கை பாடத்தை சொன்னார். எந்த தொழிலாக இருந்தாலும் பணம் பெருகணும்னா மூன்று விஷயம் அவசியம். முதல், சரியான நேரம். நம்ம கடை முழுக்க கோயிலை நம்பிதான் இருக்கு. முக்கிய பூஜை நடக்கிற நேரம் மாறும்போது நான் கடை திறக்கும் நேரத்தையும் மாற்றுவேன். நீங்க அந்த நேரத்துல கடையை மூடிட்டீங்க, அதிக வியாபாரம் வர வேண்டிய நேரம் தப்பிச்சு போச்சு. இரண்டாவது, ஒரே வருமானம் போதாது. நான் திருமண மண்டபங்களோட தொடர்பு வைத்தேன். கல்யாணத்துக்கு பூ அலங்காரம் நம்ம கடையிலிருந்து போகணும்னு பார்த்தேன். அதனால தேடி போகாமலே ஆர்டர் வந்தது. மூன்றாவது, அதிகம் சம்பாதிப்பதை விட முக்கியமானது பணம் எங்கெல்லாம் வீணாகுது என்பதை கண்டுபிடிச்சு சரி செய்வது. வியாபாரம் குறைஞ்சாலும் செலவு குறையலன்னா லாபம் எப்படி வரும்? அந்த வார்த்தைகள் மகனுக்கும் மகளுக்கும் மனசுக்குள்ள நேரா இறங்கிச்சு. உண்மையிலேயே அந்த இரண்டு பேர் செய்த தவறுகளை இன்னைக்கு நம்மில் பலரும் செய்தோம். உழைக்க வேண்டிய நேரத்துல உழைக்க மாட்டோம். திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டிய நேரத்துல சோம்பேறித்தனம். இரண்டாவது வருமானத்தைப் பற்றி யோசிக்க மாட்டோம். பணம் எங்க வீணாகுது என்பதை கவனிக்க மாட்டோம். ஆனா பிறகு பணம் வரலன்னு குறை சொல்வோம். இந்த கதையை இப்போ கேட்ட பிறகாவது நீங்க உங்க வாழ்க்கையை திரும்பி பாருங்க. உங்க நேரத்தை எப்படி பயன்படுத்துறீங்க?
உங்க வருமானத்துக்கு வேற வழி இருக்கா? உங்க செலவுகள் உண்மையிலே தேவையா? இவைகளை சிந்திச்சு முடிவு எடுத்து செயல்படுத்தினாதான் நீங்க பணத்தை சம்பாதிக்க முடியும். சம்பாதிச்ச பணத்தை பாதுகாக்கவும் பெருக்கவும் முடியும். இல்லன்னா எவ்வளவு உழைச்சாலும் வாழ்க்கை ஒரே இடத்துலதான் நிக்கும். இதுதான் இந்த கதை சொல்லிக் கொடுக்கும் உண்மை.